Hello friends, welcome to Tamil 23. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 1400 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 3 BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த 3 BHK plan வந்து சவுத் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு லேண்டு வந்து வெஸ்ட்டு ஃபேஸிங்கில் இருக்குது, பட் சவுத் ஃபேஸிங்கில் வந்து நம்ம மெயின் டோர் வந்து கொடுத்துருக்கோம். இப்போ ரோட் ஃபேஸிங் வந்து இந்த இடத்துல வந்து வெஸ்ட்டு ஃபேஸிங்கில் இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து மெயின் கேட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ மெயின் கேட்லேருந்து உள்ள வந்து அப்படின்னா ஒரு பார்க்கிங் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்கிங்லேருந்து இந்த சைடு வந்து மெயின் டோர் வந்து கொடுத்துருக்கோம். இந்த மெயின் டோர் தான் வந்து நமக்கு சவுத் ஃபேஸிங்கில் இருக்குது. ஸோ உள்ளே வந்தாலும் ஒரு சின்ன லாபி மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ லாபிலேருந்து இந்த சைடு வந்தால் ஒரு ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் அப்படிங்கிறனால வீட்டுக்குள்ளேயே ஸ்டேர் கேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி மேலே போகிற மாதிரி வந்து ஒரு ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன வந்து ஓப்பனிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓடிஎஸ் மாதிரி வந்து ஒரு ஓப்பனிங் வந்து கொடுத்துருக்கோம், ஒரு பெருசாக வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு டோர் வச்சு இங்கே வந்து ஒரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு டோர் வச்சு இங்கே ஒரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பெட்ரூமுக்கு அட்டாச்சு டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த சைடு வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணி இங்கே வந்து ஒரு ஓப்பனிங் விட்டு இங்கே வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சன் தனியாக டைனிங் தனியாக கொடுக்கல. ஸோ வெறும் வந்து ஒரு கிச்சன் மட்டும்தான் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல ஒரு டோர் வச்சு இங்கே வந்து ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பெட்ரூமுக்கு ஒரு அட்டாச்சு டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட டைமென்ஷன்ஸ் வந்து பார்த்தோம்னா நமக்கு லேண்டோட டைமென்ஷன் வந்து இந்த சைடு வந்து 46 அடி இருக்குது. இந்த சைடு டைமென்ஷன் வந்து 31 அடி இருக்குது. 46க்கு 31 சைஸில் தான் வந்து இந்த பிளான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு லேண்ட் ஏரியா வந்து அதிகமாகவே இருக்குது. பட் வந்து நம்ம இந்த பில்டிங்கோட ஏரியா வந்து இந்த மாதிரி 6400 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ டைமென்ஷன்ஸ் வந்து பார்க்கிங்கோட டைமென்ஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா 11 அடிக்கு 20 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பார்க்கிங் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது ஹாலோட டைமென்ஷன் வந்து 17 அடிக்கு 13 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த மாஸ்டர் பெட்ரூமு. ஸோ இங்கே தான் வந்து மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமோட டைமென்ஷன் வந்து 11 அடி 9 இன்ச்சுக்கு 11 அடி 10 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு அட்டாச்சு டாய்லெட் வந்து 5 அடிக்கு 7 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இங்கே ஒரு சின்ன ஓடிஎஸ் வந்து கொடுத்துருக்கோம். இந்த ஓடிஎஸ்லேருந்து பெட்ரூமுக்கு ஒரு விண்டோவும் அடுத்தது இந்த பெட்ரூமுக்கு ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது டாய்லெட்டுக்கு வந்து இங்கே வென்டிலேட்டர் வர மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த பெட்ரூமு. ஸோ இந்த செகண்டரி பெட்ரூம் வந்து 11 அடி 6 இன்ச்சுக்கு 11 அடி 10 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இன்னொரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம் வந்து 11 அடி 6 இன்ச்சுக்கு 13 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து டாய்லெட் வந்து 5 அடிக்கு 7 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து கிச்சனோட டைமென்ஷன் வந்து 9 அடி 6 இன்ச்சுக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு பெரிய லக்ஸரி ஹவுஸ் மாதிரி தான் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இங்கே ஒரு ஓப்பனிங் வந்து 6 அடி 9 இன்ச்சுக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ஒரு ஓப்பனிங் வந்து கொடுத்துருக்கோம். இந்த ஓப்பனிங்லேருந்து விண்டோஸ்லாம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே விண்டோஸ் ஹாலுக்கு விண்டோ எடுத்துட்டிங்க அப்படின்னா இந்த ஓப்பனிங்க்கு வந்து இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய விண்டோ மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து ஃபுல்லாக கிளாஸ் ஒர்க்லாம் வந்து பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த பெட்ரூமுக்கு வந்து இந்த சைடு வந்து ஓப்பனிங்கில் ஒரு விண்டோவும் டாய்லெட்டுக்கு வந்து ஒரு வென்டிலேட்டர் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கிச்சனுக்கும் அதே மாதிரி இந்த ஓப்பனிங்குள்ளே வர மாதிரி ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து இந்த பெட்ரூமுக்கு இதுக்குள்ளே ஒரு விண்டோவும் இந்த பெட்ரூமுக்கு இங்கே வந்து ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த வெஸ்ட் சைடில் ஒரு பெட்ரூமுக்கு ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து பேக் சைடு டோர் வந்து இங்கே ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு 1400 ஸ்கொயர் ஃபீட்டில் 3 BHK south ஃபேஸிங்கில் பிளான், வெஸ்ட் ஃபேஸிங் லேண்டில். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.